Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்யணும். அதை செய்ய தவறிட்டால் அடுத்த ஒரு வருடத்துக்கு வெயிட் பண்ணும். அதனால் நாளை நாள் ஆபத்தான நாள்னு சொல்லப்படுது. அப்படி என்ன நாளை நாள் ஒரு முக்கியமான விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் முதல்ல தேதி என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஆகஸ்ட் மாதத்துடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 30ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடியில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. ஆமாங்க, ஆடியுடைய 5வது வெள்ளிக்கிழமை. ஆடியுடைய 5வது வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அம்மன் மாதம்னு. ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அதனாலேயே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் மாதம்னு சொல்லப்படும். நிறைய ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் ஆடி மாதம் தான் திருவிழா நடைபெறும். ஆடி மாதம் நேர்த்திக்கடனை செலுத்துறது, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள்லாம் வந்து நடக்கும். ஆடி ஞாயிறு செவ்வாயில் கூழ் ஊத்துறது, ஆடி வெள்ளியில் வரலட்சுமி நோன்பு இருக்கிறது, ஆடி வெள்ளியில் மகாலட்சுமி பூஜை செய்கிறது, இந்த மாதிரி ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விசேஷங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே ஆடி மாதம் ரொம்ப அற்புதமான மாதம் என்று அழைக்கப்படுது. இப்போ ஆடி மாதம் முடிவடையும் போது, ஆடி மாதம் முடிவடைகிறதுக்கு முன்னாடி கடைசியாக நாளை நாள் ஆடியுடைய 5வது வெள்ளி வந்திருக்கு. இந்த வெள்ளி சாதாரண வெள்ளி கிடையாது, ரொம்பவே அற்புதமான வெள்ளி. வரலட்சுமி நோன்பை போன வாரம் மிஸ் பண்ணவங்க ஆடியுடைய 5வது வெள்ளி நாளை நாள் வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ வரலட்சுமி நோன்பு போன வாரம் செய்யறது வந்து நீங்கள் தவறி இருந்தீங்கன்னா இன்றைக்கி அம்பாளை அழைச்சி நாளை நாள் வரலட்சுமி நோன்பு இருந்து சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்மனை வந்து நீங்கள் எடுத்து வைத்தரலாம். ஸோ வரலட்சுமி நோன்பு ஆடியில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை கூட நாளை நாள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆக்சுவலி ஆடியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக ஒரு சில விஷயம் இருக்குது. நாளை வரக்கூடிய இந்த ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் தவற விடாதீங்க. அப்படி தவற விட்டுட்டிங்கன்னா பண கஷ்டத்தை தீர்த்து கொள்ள நீங்கள் அடுத்த ஒரு வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அதனால் ஏன் அந்த மாதிரி காத்திருக்கணுங்கிறதுனால தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பரிகாரத்தை வந்து சொல்ல வந்திருக்கேன். ஸோ பரிகாரம் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து உடனே மாறும். அதனால் பரிகாரம் செய்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
அப்படி என்ன நாளை நாள் அதிசய வாய்ந்த நாள் அப்படி என்று தானே நீங்கள் கேட்குறீங்க. நாளை தினம் ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. அம்பாளுக்கும் மகாலட்சுமிக்கும் மிக மிக உகந்த இந்த நல்ல நாளை நாம் மீண்டும் பெற வேண்டும் என்றால் அடுத்த வருடம் 2026 வரைக்கும் வெயிட் பண்ணும். ஏன்னா அப்போ தான் ஆடி மாதம் பிறக்கும், ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையானது வரும். ஸோ அந்த ஆடி வெள்ளிக்கிழமை வர வரைக்கும் காத்திருக்க வேண்டும். அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பிய இந்த நாளை நன்னாளில் நம்மளுடைய வீட்டில் செய்ய போகக்கூடிய ஒரு சூப்பரான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரம் என்ன, இதை செய்யறதுனால நம்மளோட லைஃப்பில் என்ன மாறும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு நாளை நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. ஆக்சுவலி நாளைய வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நீங்கள் தாந்திரிகமாக செய்யறதுனால குடும்ப கஷ்டம் தீரும், வருமானம் பெறும், கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அதிலிருந்து தப்பிக்க முடியும். வீட்டு பெண்கள் கூட உங்கள் கையால் செய்யக்கூடிய ஆன்மீக சொல்லக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். வீட்டு பெண்கள் உங்கள் கையால் செய்யக்கூடிய இந்த ஆன்மீக பரிகாரத்தினால உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாற வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்பிக்கையினுடைய அடிப்படையில் மட்டும் பரிகாரத்தை செய்தீங்கன்னா பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. சரி வாங்க இப்போ பரிகாரம் பண்ணுவதை பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஆடியுடைய கடைசி வெள்ளியுடைய முக்கியத்துவத்தையே பார்த்துட்டோம். இப்போ ஆடியுடைய கடைசி வெள்ளியான நாளை நாள் ஐஸ்வர்யம் பெருக வீட்டு பெண்கள் செய்ய வேண்டிய அந்த தாந்திரீக பரிகாரத்தை இப்போ அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு முதல்ல தேவையான ஒரு சிறப்பான பொருள் ஒன்று இருக்குது. அது என்னன்னா வசம்பு. ஆக்சுவலி இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் உங்கள் ஊர்களில் இருக்குல்ல, அங்கே நீங்கள் கேட்டிங்கனாவே கிடைக்கும். அந்த வசம்பை நீங்கள் கையில் பிடிக்கும் போதே ஒரு இது வந்து கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் 1 ரூபாய் நாணயம், மஞ்சள் நிற துணி, இது எல்லாமே நமக்கு தேவைப்படும். இது எல்லாமே வந்து பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. நாம் மஞ்சள் நிற துணி வந்து எடுத்துருக்கோம்ல, எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற துணியில் வசம்பையும் 1 ரூபாய் நாணயத்தையும் வைங்க. அதை ரெண்டையும் மஞ்சள் நிற துணியில் வைத்து முடிச்சு போட்டு கொள்ளுங்க. நாளை தினம் ஆடி வெள்ளி என்பதால் வீடு சுத்தபத்தமாக ஐஸ்வர்ய கடாட்சத்தோடு லட்சணமாக இருக்கணும். அதாவது பூஜை அறையில் அலங்காரங்கள் எல்லாம் அமோகமாக இருக்கணும். விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை பூஜையை வழக்கம் போல செய்யணும். நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த முடிச்சை அப்படியே உங்கள் வீட்டு தாயாருக்கு முன்பு பாதங்களை வைத்து விடணும். மன உருகி உங்களுடைய குடும்ப கஷ்டம் தீர வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரார்த்தனையை வந்து செய்து கொள்ளணும். பிரார்த்தனை முடிந்ததுக்கு பின்னாடி கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை வந்து நிறைவு செய்து விடுங்க. அப்புறம் நமஸ்காரமும் வந்து செஞ்சுக்குங்க.
இந்த பூஜையை வீட்டு பெண்கள் உங்கள் கையால் தான் நாளை நாள் செய்ய வேண்டும். இந்த முடிச்சை வந்து வீட்டு பெண்கள் கையால் எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டு சமையலறை இருக்குல்ல, சமையலறை, அங்கே கல்லுப்பு ஜாடையில் வந்து புதைத்து வைக்கணும். இல்லை கல்லுப்பு எந்த பாத்திரத்தில் கொட்டு வைத்திருக்கிறீங்களோ அதுக்குள்ளே வைத்துடணும். முடிச்ச உப்பு ஜாடிக்குள் வைத்து விட்டுட்டிங்கனாவே அவ்வளவுதான். மேலே நீங்கள் வாங்கிய புது உப்பை வந்து கொட்டி விடுங்க. உப்பு நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும், ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், சொல்ல மறந்துட்டேன். உப்பு வாங்கிருங்க. வாங்கின புது உப்பை வந்து அந்த உப்பு ஜாடியில் வந்து இதை வைத்ததுக்கு பின்னாடி கொட்டி விடுங்க. உப்பு ஜாடிக்குள் இந்த முடிச்சு இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த அம்பாளுடைய அருளும் ஆசியாலும் அந்த மகாலட்சுமியுடைய அருள் ஆசியாலும் உங்களுடைய வீட்டில் பணவசியம் ஆவதற்கு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் இது. அதனால தான் இந்த இது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். உங்கள் வீட்டில் எப்போதும் பணம் தங்க வேண்டும், எப்போதும் வருமானம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க நான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். எப்போதும் மகாலட்சுமி உங்கள் வீட்டு பீரோவில் அமர்ந்திருக்கிறார் என்று நேர்மறை ஆற்றலோடு இந்த பரிகாரத்தை நாளைய வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வீட்டில் கஷ்டம், கடன் இருக்காது, பணம் இல்லை என்று நெகட்டிவாக இந்த பரிகாரத்தை செய்யும்போது ஒரு துளி கூட நீங்கள் நினச்சது நடக்காது. அதை கவனத்தில் வைத்து கொண்டு நீங்கள் பாசிட்டிவோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த முடிச்ச நாளை நாள் வைத்ததுக்கு பின்னாடி ஒரு வருடத்திற்கு மாற்ற வேண்டாம், அப்படியே வந்து இருக்கட்டும். அடுத்த வருடம் வரக்கூடிய வசம்பு வந்து கெட்டு போகாது. அதாவது இப்போ நீங்கள் வைக்கிறது ஒரு வருடம் வந்து கெட்டு போகாது. உப்பை மட்டும் நீங்கள் மாற்றிக்கொண்டே இருங்க, அதை சமையலுக்கு பயன்படுத்துங்க. அடுத்த வருடம் நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியில் போட்டுவிட்டு வசம்பை கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. சரி, இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரம் எந்த நேரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சுக்கிரஹோரையை தான் வந்து செய்ய வேண்டும். ஒருவேளை வீட்டு பெண்கள் பூஜையை செய்ய முடியாத சூழ்நிலை எனக்கூடிய பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொருவரை இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள், தவறு கிடையாது. நாளை வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர நேரம். அப்புறம் மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை, இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரை. இந்த 3 மணி நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது தான் பரிகாரத்திற்குண்டான பலனை முழுமையாக நம்மளால் பெற முடியும். அதாவது இந்த டைமில் செய்யும் போது தான் பெற முடியும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த உப்புல வைக்கக்கூடிய இந்த இது வந்து நான் வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னல, நீங்கள் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்னேன். இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் ஆடியுடைய கடைசி வெள்ளி நாளை நாள் செய்ய வேண்டியதை இதை தெரிஞ்சு இதை கண்டிப்பாக செய்து பயன்பெறட்டும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மட்டும் மறக்காமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே சுவாரஸ்யமாக நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.